தெரியாதா?
தெரியாது.
இப்ப தாண்டி நெஞ்சு வலிக்குது எனக்கு. அம்மா, வந்த வேடுவர் மானை கேட்டு வந்திருக்கின்றார்.
அப்படியா?
மான் வந்திருக்கா வரலையாங்கிற பதில சொல்லி நீங்க அனுப்புங்க.
ஏன்னா அதை நீயே சொல்லி அனுப்ப வேண்டியதானே?
நம்மளை யாருமே மதிக்கிறா? நம்மளை டம்மி பீஸாவே பாக்குறாங்க. இருந்தாலும் வேடுவருக்கு நீங்க மரியாதை கொடுக்குற மாதிரி வருமா? அதனால வேடுவருக்கு மரியாதை கொடுங்க. அண்ணன் சூச்சு போயிட்டு வந்தேன்.
இவ்வளவு நேரம் போகாமல இருந்து
கொஞ்ச நேரம் இருந்தேன், அப்ப அறுக்குது.
சரி, என்ன உள்ள போய் காவலை பாருங்க.
வரவா? அடுத்த காட்சிக்கு தயாராகி கொண்டு இருக்கின்றோம்.
வாருங்கள் வேடுவரே, இந்த இடத்தின் தலைமை என்ற பொறுப்பில் இருக்கும் நான் தாங்களை வரவேற்க கடமைப்பட்டுள்ளேன். தாங்கள் யார், எங்கிருந்து வருகின்ற விவரத்தை இன்னும் தல தெளிவாக எடுத்து கூறினால் ஏதோ எங்களால் முடிந்த உதவியை செய்ய காத்துக் கொண்டிருக்கிறோம். எடுத்து கூறுங்கள், பார்க்கலாம்.
வண்ண தமிழகத்தின் வலிமை நழுவாமல் வந்தாரை வரவேற்கும் பழமையும் தவறாமல் எண்ணத்தில் கவனமில்லாமல் என்னார் என்று தெரியாத எனக்கு பொன்னாரம் போல் புகழாரம் சூடிய தலைவியே வருக என்று தங்களை வரவேற்ற போதிலும் கூட கவையாகி கொம்பாகி காட்டகத்தை நிற்குமாம் அவையல்ல நல்ல மரம் சபை நடுவே நீட்டோடு நின்று வாசியான் என்று குறிப்பறிய மாட்டாதவனை மாமரம் என்ற கவிதைக்கு இணங்க உங்களது குணம் குறி கொள்கை நடை உடை பாவனைகளை வைத்து அறிந்து கொண்டேன் தலைவி என்று. இருந்தாலும் கூட இவ்விடத்திற்கு தாங்கள் எனது மான்குட்டி ஒன்று மானோட நானோட நானோட மானோட என்று வந்ததுனால அந்த மான்குட்டியை நீங்க கொடுக்கணும், மான்குட்டியை கைப்பிடியா கைப்பிடிக்கணுன்றக்காக வந்திருக்கேன். அதனால எனது மான் எப்படி மான் அப்படியா? அப்படிப்பட்ட அழகான அந்த மான்குட்டியை நீங்க கொடுக்கணும் அப்படின்றதுனால மான்குட்டியே மான்குட்டியே புள்ளி மான்குட்டியே ஓமேனிதா ஒரு பூந்தொட்டியே உந்தன் கொழு கொழு கண்ணங்கள் பார்த்து இந்த மனசில தெருக்கூத்து ஓழங்கையின் ரகசியம் பார்த்து என் நெஞ்சில புயல் காத்து
மான்குட்டியே புள்ளி மான்குட்டியே ஓ மேனிதா ஒரு பூந்தொட்டியே.
ஒரு கண்ணினி கண்ணைய புதட்டு வெளி செய்ய உன்னால சில முறை பிறப்பதும் சில முறை இறப்பதும் மாறுது. மனம் போல சிவப்பு இல்லை, காத்தோட கருப்பு இல்லை, நீ தின்னும் இனம் தித்திக்குமே இனி பாட மறந்து பாட மறந்து போகணுமா.
குறுக்கு சிரித்தவளே என்ன குங்குமத்தில் கரைச்சவளே, நெத்தியில் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசுதாயே.
கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் மாறுதாயே.
மழைக்காகத்தான் ஏக்கம், இனி கலைக்காகத்தான் நாமும் உயிர் கலந்தாடுவோம் நாளும். மானே
அப்படி ஒரு மாடா.
மானே வா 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 என்று என்னை கவர்ந்திருக்கக்கூடிய இந்த மான்குட்டியை பிடிக்கணும். நீங்க மான்குட்டியை கை கொடுக்கணும்.
பிடிச்சு
கைப்பிடிய கைப்பிடிச்சு நீங்க பிடிச்சு கொடுக்கணும்.
யார் நான் தான் பிடிச்சு கொடுக்கணுமா? ஏன் உங்களால பிடிக்க முடியாதா?
எனக்கு பிடிக்க முடியாம
நீங்களே முடிவு பண்ணிட்டு உங்களால பிடிக்க முடியாது அப்படிங்கிறதால என்னை பிடிச்சு கொடுக்க சொல்றீங்க.
ஏங்க இடத்துக்கு தலைவன் இடத்துக்கு தலைவன் உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
அப்புறம் எதுக்குங்க மானை பிடிக்க வந்திருக்கீங்க? இடத்தின் தலைவி நான் தான்.
இல்ல
உங்களால பிடிக்க முடியலன்னு எதுக்கு மானை பிடிக்க வரணும்?
பிடிக்க முடியாம கிடையாது. வந்த நேரத்தில் ஒரு நொடி அப்படின்றதுக்குள்ள தோல் தூக்கிட்டு போயிருப்பேன். யாரா இல்லைங்க, இந்த மான்
ரொம்ப திமிரா பேசுறீங்களே. அத முடியாது, நான் முடிஞ்சா பண்ணிருப்பேன் அப்படின்னா அப்புறம் எதுக்கு என்ன கூப்பிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
முடியும் என்பது மூலம் முடியாது என்பது முட்டாள்தனமுங்க.
முடிஞ்சா முடிஞ்சா மானை பிடிச்சு பாருங்க.
அதைத்தான் பிடிக்க தானே வந்திருக்கேன்.
உங்களால பிடிக்க முடியலன்றீங்க, என்ன பிடிச்சு கொடுக்க சொல்றீங்க.
நீங்க சரி, நீங்க சரின்னு சொல்லுங்க.
என்ன சரின்னு சொல்லணும்?
மான்குட்டி என்ன சரி?
சரின்னு சொல்றேன். மான் குட்டி ஒண்ணு இருந்தா தானே சரின்னு சொல்ல முடியும்.
என்னங்க எங்க இல்லாம நான் எதுக்குங்க இந்த இடத்துக்கு வர போறேன்?
இல்லாத உனக்கு எப்படி நான் சரின்னு சொல்ல முடியும்? இதுக்காக வச்சுக்கிட்டு நான் என்னங்க இல்லையே எதுக்குங்க நான் சொல்லணும்?
இந்த இடத்துல நிக்குதுங்க, இந்த நிக்குதுங்க.
அட இல்லையேங்க, இங்க நிக்குதா?
இந்த பாருங்க, என்ன பார்த்தா தெரியலையா?
என்ன உங்க கண்ணுக்கு மட்டும் தான் தெரியுதா?
என் கண்ணை பாருங்க, கண் வெளியே பாருங்க, மான்குட்டி அழகா தெரியுங்க.
தெரியலையே. ஆ ஆஹா. ஏங்க கண்ணுக்குள்ள கருவெளிக்குள்ள பார்த்தா நான் தான் தெரியும். உங்க கண்ணுக்குள்ள எதிரில் நிக்கிற ஆளு தான் தெரியுவாங்க.
ஏங்க என் மாடு
உங்க மான்குட்டி உங்க கண்ணுக்குள்ள வச்சிருந்தா கண்ணுக்குள்ள வச்சுக்கோங்க.
அதங்க என் கண்ணுக்குள்ள இருக்க மான்குட்டி பார்த்தா தான் தெரியும்.
ஆ என்னதுங்க உங்க கண்ணுக்குள்ள வச்சிருக்கீங்களா?
அப்ப பாருங்களேன் தெரியும். என் கண்ணுக்குள்ள இருக்க பாருங்களேன். ஆமா,
கண்ணுக்குள்ள வச்சு பொத்தி பொத்தி வச்சிருக்கீங்க உங்க மான்குட்டிய.
நீங்க வர என் காதலா?
அந்த அளவுக்கு காதலா?
என்ன காதல் தெரியுமா? இந்த காதலுக்கு வந்து நிகர் இந்த பூமியில ஈடு இணையே கிடையாதுங்க. அம்மா, ஈடு இணையே கிடையாது.
சரி நான் கேக்குறேன், இந்த உலகத்துல எத்தனையோ மான்கள் இருக்குல்ல, ஏன் அதெல்லாம் விட்டுட்டு இந்த மான் குட்டி தான் பிடிக்கணும்னு ஏன் வந்திருக்கீங்க?
சரி, இந்த மான் தான் எனக்கு சொந்தமான மான். எனக்கு சொந்தமான மான்,
உங்களுக்கு தான் சொந்தம்னு எப்படி நீங்க சொல்றீங்க?
எனக்காக வளர்க்கப்பட்ட மான்.
அப்படி இல்லைங்க. இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் என்று.
அதனாலதான் இந்த மான் எனக்கான மான் நான் சொல்றேன்.
ஆஹ் உங்களுக்கான மானம் நீங்களே சொல்றீங்கல்ல, நம்பிக்கை இருக்குல்ல, இந்த மானம் உங்களுக்கு தான் நான் நம்பிக்கை இருக்குல்ல, இந்த மானம் உங்களுக்கு தான் சேரணும் அப்படின்னு இறைவன் கணக்கு போட்டாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா, எனக்கு தான், எனக்கு தான்.
நீங்க எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் சரி, இந்த மான்குட்டி எப்படியாவது உங்களை வந்து சேர்ந்துரும்.
சரி, ம், அதுதான் சொல்றீங்க பத்தி.
ஒருவேளை இந்த மான்குட்டி உங்களுக்கு ஆனது இல்ல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல நீங்க தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் இந்த மான்குட்டி உங்களுக்கு கிடைக்காது.
ஓ, இங்க பாருங்களேன், தலைகளால் நின்று தண்ணி குடிக்கிறதுக்கு அந்த மானா, அந்த மானை விசித்திரமானது, வித்தியாசமானது. நடந்த நடையழகு, என்னுடைய மானுடைய இடையழகு, மானுடைய முக.
ஏங்க ஒரு சித்திரமா இருந்தா அழகா இருக்கும் பாக்குறதுக்கு.
இங்க பாருங்களேன், சித்திரம் அதுதாங்க விசித்திரமானது.
சித்திரமா இருந்தா அழகா இருக்கும், விசித்திரமா இருந்தா நல்லா இருக்குமா?
எப்படின்னு தெரியுங்களா?
ஆ எப்படி இருக்கும்?
நடந்தா எப்படி இருக்கு தெரியுமா? நடந்தா நடை அழகை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அண்ணன் கூட தோத்து போயிருங்க.
ஆஹா ஆ
அண்ணன் போல நட அப்படி மெல்ல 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 இந்த மான்குட்டி மான்குட்டி இடையை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உட்டுக்கு போடுற இடங்க.
ஆ ஆ ஆ
அப்படியே உட்டுக்கு அப்படி பார்த்தீங்கன்னா உருட்டி விட்டா.
எது மானுக்கா?
ஆமா, அதே போல என்னுடைய மான பாத்தீங்க நீங்களே, இங்க பாருங்களேன், என்னுடைய மானுடைய வேல்வெளி, வியல்வெளி, கயல்வெளி, வண்டுவெளி எத்தனை வெளி இருந்தாலும் என்னுடைய மானுக்கு ஈடு இந்த பூமியிலே கிடையாதுங்க அந்த ஆமா, தாமரை போன்ற கண்ணம், தாமரை போன்ற கண்ணம்ங்க.
என்னங்க? ஆ கிடையாதா? அப்பேற்பட்டமான உள்ள இருக்குன்றீங்க, பாத்தீங்களா? ஆ நீங்க எதையோ ஒண்ணு கிளப்பி
இது கண்ணமாங்க. இங்க பாருங்களேன், இந்த கண்ணை வந்து என்னுடைய மான்குட்டியை பார்த்த உடனே தாமரை மலர்ந்தா எப்படி இருக்குமோ அது போல இருக்குங்க.
ஆ
பாத்தீங்களா?
ஏங்க ஆச்சரியப்படுறீங்க.
நான் சொல்லும் பொழுது உங்களுக்கே எவ்வளவு அப்ப பாத்தீங்களா மனசுல தோணுது இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ தோணுது தோணுது.
அப்ப அப்ப எனக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்க பாப்போம், எனக்கு எப்படிங்க இருக்கும்?
ஆ ஆ எப்படி இருக்கும்?
ஆஹ் அதுதான். அப்படி இருக்கிறதுனாலதான் இடத்துக்கு தலை என்ற முறையில் இந்தங்கன்னு கொடுக்கிறேன்.
ஏதோ இருக்கு.
என்னடா கொடுத்தவர்கள் பலர் உண்டு, கொடுப்பவர்களுக்கு தனி பெருமையும் உண்டு. அரிதாக கிடைத்த நெல்லிக்கனி தான் வாழ விட்டாலும் தமிழ் வாழ வேண்டும் என அவை மூதாட்டிக்கு அந்த அதிகமான கொடுத்ததை போல ஒரு மயிலாகப்பட்டது தோகை விரித்து ஆடும் பொழுது குளிர்ல நடுங்குதான் அப்படின்னு நினைச்சு போர்வை கொடுத்தாங்க.
குளிர்ல தான் நடுங்குதோ. பேகனாகப்பட்ட ஒரு போர்வை கொடுத்தார் பார்த்தீங்களா?
பாத்தீங்களா? அதே போல பார்த்துக்கும் பொழுது என்னன்னு கேட்டீங்கன்னா தன்னுடைய மகனுடைய பாரம தேர்காலை கேட்டுக்கொண்டார் மனுநீதி சோழன்.
மனுநீதி சோழர்.
ஆஹ் அதே போல முல்லைக்கு தேர் கொடுத்தானுங்க பாரு.
ம் பாரி அல்ல.
பாத்தீங்களா?
ஆமா.
இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல கொடுக்க, நீ இந்த இடத்துல என்னுடைய மான்குட்டியை கொடுக்க, நான் கைவழியா கை பிடிக்க, என் மான் காலமெல்லாம் நிலைக்க, அதுக்காகத்தாங்க நான் நினைக்கிறேன்.
ஆ நானும் இப்ப குடுக்கலாம் தான் நினைக்கிறேன்.
அதை வாங்குறதுக்கு தான் வந்திருக்கேன்.
குடுப்பேன், கொஞ்ச நேரத்துல குடுப்பேன். பார்த்தா பிடிக்கணும், பிடிக்கணும், அடிக்கணும். பார்த்தா பிடிக்கணும், பிடிக்கணும், அடிக்கணும். முடிஞ்சா எதையும் செய்யணும். முடியலன்னா சிவனேன்னு மூடி படுக்கணும். முடியலன்னா சிவனேன்னு
மூடி படுக்கணும்.
பார்த்தா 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 பிடிக்கணும், பிடிக்கலன்னா அடிக்கணும். ஓடி போன மானை மான் பிடிக்க முடியுமா? தேடி வந்து
என்ன இப்படி ஆள வேடூர் எங்கேயோ போயிட்டாரு ஆள காணோம்.
எங்க வேடு வரங்க? இந்த இந்த நடிக்கிற வேலை, உருட்டுற வேலை, இந்த வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது.
என்னங்க என்னங்க எங்க என் மானுடைய கால்
எங்க எங்க போனீங்க இப்ப? எங்க போனீங்க இப்ப? இருங்க, ஏன் இடத்துக்குள்ள போறதுக்கு உங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தா?
இங்க
இவ்வளவு நேரம் நல்ல மனுஷன் மாதிரி நின்னு பேசினாரா இல்லையா? உள்ள போறதுக்கு அனுமதி கொடுங்கம்மா, பிடிச்சு கொடுக்குற இடத்த காட்டுங்கம்மான்னு சொன்னீங்களா இல்லையா?
ஆமா, நான் என்ன பண்ணுனேன்?
நான் என்ன நினைச்சேன்? ரொம்ப நல்ல மனுஷனா இருக்காருன்னு நினைச்சேன்.
நான் என்ன இங்க பாருங்களேன், நான் என்ன பண்ணுனேன்?
ஆ என்ன பண்ணீங்க?
உங்க இடத்துல ஓரமா கொஞ்சோண்டு தண்ணி இருக்கு, இந்த நீர் பாத்தீங்கன்னா அமுதமா இருக்கு, இந்த அமுதத்தை அள்ளி பருகுனா அப்படி அப்படி இதமா இருக்கு.
ஆ ம் ஆ ஐய, இந்த ஓரத்துல கிடந்த தண்ணியவா குடிச்சீங்க?
ஆனா நீங்க வேற, இது தாங்க தேக்கங்காயை எடுத்து அப்படியே உரசி அந்த தண்ணியில போட்டு குடிச்சோம்னா தேன் மாதிரி இருக்குன்னாங்க.
ம் ஆ
அதனாலதான் தேத்தாங்குளம்னு ஒரு பேர் வந்துச்சு.
ஆமா. ஆ
அப்படி யானைமலைக்கு பக்கத்துல தேத்தாங்குளம்னு பேர் வந்திருக்கு.
ஆ இப்ப நீங்க எதுக்கு உள்ள போனீங்க?
அப்படிப்பட்ட தேத்தா ஆஹ் இந்த தண்ணி அள்ளி பருகி அப்படி குடிச்சு பார்த்தோம்னா எப்படி இருக்குன்னு பாக்குறது.
ஆ ஆ மான்குட்டியை குடிக்க வந்தீங்களா இல்ல தண்ணியை குடிக்க வந்தீங்களா?
தண்ணியை மான்குட்டிக்கு கட்டிட்டா நான் குடிக்கும் பொழுது இந்த மானுக்கு கொடுத்து பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரியும்ல, அதுக்காக தாங்க.
ஐயா, உங்க பேச்சுவார்த்தை சரியில்லை. ஆஹா மான் வந்து
வேற ஆள் மாதிரி இந்த பிள்ளைய நினைக்க கூடாது.
உண்மையிலே இவர் இன்னைக்கு தான் முதல் முதல்ல நான் சந்திக்கிறேன்.
ஏங்க நிஜமா
அதனால நான் எதுவும் பேசக்கூடாதுன்னு ரொம்ப அமைதியா நின்றுகிட்டு இருக்கேன்.
அதனால தாங்க நானும் உங்கள்கிட்ட இன்னைக்கு முத முத
தம்பி தம்பி பேசும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா பட்டாருன்னு கொடுத்துருவேன்.
நீங்க படார்னு அதைத்தான் நான் நினைக்கிறேன்.
ஒழுங்கு முறையா இங்கே தான் நிக்கிறான், உள்ள போக கூடாது சொல்லிவிட்டேன் நானு.
நீங்க படார்னு கொடுக்கணும், நான் படார்னு பிடிக்கணும். ஆமாங்க,
பிடிக்கிறதுக்கு இருந்தா தானே பிடிப்பீங்க, பிடிக்க இல்லாத ஒண்ணு எப்படி பிடிப்பீங்க?
நீங்க படார்னு கொடுக்க முடியலங்க.
இருந்தா தானேங்க பிடிப்பீங்க.
இல்ல படார்னு கொடுக்க முடியல, நான் தான் இருக்குங்கிறேன்.
ஏங்க நான் தான் இல்லைங்கிறேன். ஏங்க நான் இல்லைங்கிறேன்.
யாருக்குங்கிறேன்?
ஐயா பெரிய விதண்டவாதமா பிடிச்சவங்க போய் இருக்கீங்க.
ஏப்பா உன் வயசுக்கு நாங்க வர முடியல.
பாடி போன மானை மான் பிடிக்க முடியுமா? தேடி வந்தேன் என்று சொன்னால் கொடுக்க முடியுமா?
ஓடி போன மாணவனால் பிடிக்க முடியுமா? என்றாலும் தடுக்க முடியுமா?
மான் வந்தா மறிப்பதற்கு மனசு இருக்குமா?
பிடிப்பதற்கு மனசு இருக்குமா?
மான் வந்தா மறிப்பதற்கு மனசு இருக்குமா? நான் இருக்கும் காவலில இப்படி நடக்குமா? நான் இருக்கும் காவலில இப்படி நடக்குமா? பார்த்தா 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 பிடிக்கணும், பிடிக்கணும், அடிக்கணும்.
பார்த்தா முடிக்கணும், பிடிக்கணும், அடிக்கணும்.
ஆம்பளையா இவர் அப்படி நினைக்க முடியுமா? அதுக்கு மேல வீரமுள்ள ஆளு தெரியுமா?
ஆம்பளையா இவரைத்தானே நினைக்க முடியுமா?
அதுக்கு மேல வீரமுள்ள ஆளு தெரியுமா? விவரமாக பேசுறாரு விஷயம் புரியுமா?
இவருமாக பேசுறாரு விஷயம் புரியுமா?
விவரமாக பேசுறாரு விஷயம் புரியுமா? காரமான கடுகு இவர் தானே தெரியுமா? காரமான கடுகு இவர் தானே தெரியுமா? பார்த்தா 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 பிடிக்கணும், பிடிக்கல அடிக்கணும். வில்லெடுத்து அம்படத்தா வேட்டைக்காரரா, வில்லிருந்தும் பிடிக்கலையே ஜாதிக்காரரா, பொய் வழக்கு பேசிக்கிட்டு கோதிக்கிறாரா?
ஈமான பேசிக்கிட்டு கோபிக்கிறாரா?
பொய் வழக்கு பேசிக்கிட்டு மோதிக்கிறாரா? இல்லாதது இருப்பதாக சாதிக்கிறாரா? இல்லாதது இருப்பதாக சாதிக்கிறாரா? பார்த்தா பிடிக்கணும், பிடிக்கலன்னா அடிக்கணும். அதனால இப்ப சொல்றேன், உங்க மான் குட்டி இடத்துல இல்ல, வேற எங்கேயாவது தேடி பாருங்க, கண்டிப்பா நம்மளோட மான் குட்டி கிடைக்கும்.
வெள்ளி மலை வேடனம்மா, என் பெயர் வேலனம்மா, நான் துள்ளி வந்த புள்ளி மானு உன்னருகில் நிற்கிறம்மா.
வெள்ளி மலை வேடனம்மா, வேடுவர் தலைவனம்மா.
துள்ளி வந்த இந்த மானை நான் இங்கு நிற்கிறம்மா, அது ஓடி வந்திருக்கு உன்னிடத்தில், தேடி வந்திருக்கு உன்னிடத்தில். நான் வெள்ளி மலை வேடனம்மா, என் பெயர் வேலனம்மா, ஒரு புள்ளி மானு தப்பியதா நான் இங்கு வந்ததம்மா.
அழகான மானுதம்மா, அற்புதமான மானுதம்மா,
அழகான இது மாநிலமா, அன்புடனே இதை பிடிக்கணுமா?
சித்திரமான மானுதம்மா, வித்தியாசமான மானுதம்மா, மான போல இங்கு யாரும் இல்லை, என் மானுக்கு நிகர் ஏதும் இல்லை. என் மானதான் கண்டேனம்மா, அம்மானத்தான் பிடிக்கத்தானே. என் மானு நான் கண்டேனம்மா, அம்மானத்தான் நான் பிடிக்கத்தானே. நான் இங்கு வந்தாலும் காணாத போனாலும் நான் இருக்கேன் உன்னிடத்தில்,
தினதா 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 தினதா
தேடி வந்திருக்கேன் உன்னிடத்தில்.
தினதா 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 தினதா.
நான் வள்ளி மல வேடனம்மா, என் பெயர் வேடனம்மா. ஒரு புள்ளி மான வந்ததனா நான் இங்கே வந்தனம்மா.
எத்தனை முறை சொன்னாலும் உங்களுக்கு கே தெரியாத?
இங்க பாருங்களேன், எத்தனை முறை சொ
ஐயோ, நீங்க சொன்னீங்கன்றதுக்காக உள்ள போய் நல்லா தேடியும் பார்த்துட்டு வந்துட்டேன்.
பாத்தீங்களா பாத்தீங்களா?
நீங்க தேடி வந்த மானிங்க இல்ல பார்த்து.
ஆனா அந்த மானு நீங்க நிக்கும் போது இங்க நின்றுச்சு, நீங்க உள்ள போகும்போது உள்ள போயிருச்சு.
ம் ஆ அது எப்படிங்க இங்க நிக்கும் போது நிக்கும், உள்ள வரும்போது உள்ள வரும்?
அதுதான் அப்ப நீங்க பாக்கல.
உள்ள வந்திருந்தா நான் பார்த்திருப்பேன். அப்ப பார்க்கல.
அப்ப நீங்க என்ன செய்யணும்?
என்ன பண்ணணும்?
ஒரு இனத்தவர் வந்திருக்காரு, இனத்தவர் செய்யாம அந்த மான்குட்டியை வாங்க வேடுவரே, வாங்க வாங்க உள்ள போவோம்.
ஆ ஆ
உள்ள போய் மான்குட்டி இருக்கான்னு பாப்போம், இருந்தா பிடிச்சிட்டு வருவோம். ஒரு வார்த்தை சொல்லுங்க.
ஆனா நானும் பார்த்தாலும் பார்த்திருக்கேன். இப்படி ஒரு ஆளை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லைங்க.
பார்த்தது இல்லையில, இன்னைக்கு தானே பாக்குறீங்க.
ஆமா, விதண்டவாதமாவே பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆமா, எப்படி இருக்கு?
பார்க்கும்போது எப்படி இருக்கு? எப்படிங்க இருக்கு?
ஒருத்தரை சந்திக்கிறோம் அப்படின்னா அடுத்து இனிமே அவரை எப்ப சந்திப்போம் அப்படிங்கிற ஆசை வரணும்.
ஆசை
அதை விட்டு விட்டு இவரெல்லாம் இனிமே சந்திக்கவே கூடாது அப்படிங்கிற எண்ணம் வரக்கூடாது. நீங்க பண்றத பார்த்தா அப்படிதான் இருக்கு.
ஆசை இல்லாமல்
வந்தாலும் பொய்யா புளிய தள்ளிக்கிட்டு இருக்கீங்களே.
ஆசை இல்லாம மனிதன் அரை மனிதனுங்க.
ஆசைப்படலாங்க, பேராசைப்படக்கூடாதுலங்க.
எங்க ஏன் மான் மேல ஆசைப்படுறதுக்கு நீங்க என்னங்க?
ஆனா உங்க மான இங்க இருந்தா நான் எங்க உங்களுக்கு பேச போறேன்?
இங்க பாருங்களேன், போற வழியில காட்டுக்குள்ள போகும் பொழுது ஏகலவன் பாக்குறேன்.
ஆ
பார்த்த உடனே நாய் குறைக்குதுன்றக்காக உடனே என்ன பண்றேன், அம்பை எடுக்கிறேன், முன்னாடி பாக்குறேன், பின்னாடி அடிக்கிறேன்.
ம்
அடிச்ச உடனே நாயுடைய வாய் பகுதி பின்பகுதி கட்டி போட்ட உடனே இதை பார்த்துட்டு என்ன பண்றேன், அர்ஜுனை பாக்குறேன்.
ஆமா.
பார்த்த உடனே போய் நேரா துரோணர்ட்ட போறேன். துரோணர்ட்ட போய் கேட்கும் பொழுது இதை யாரு கொட்டி கொடுத்ததுன்னா துரோணாச்சாரியார்னு சொல்ல நேரா வந்து பார்க்க துரோணாச்சாரியார் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கும் பொழுது அழகான உருவச்சிலை அப்படி பாருங்க, உருவச்சிலையை அப்படி செஞ்சு பார்த்தீங்கன்னா கீழே வச்சு அழகா அபிஷேகம் பண்ணி பூஜை எல்லாம் பண்ணி வரும்போது பார்த்த உடனே அவரே திகைச்சு போனாரு.
ம் ம் ஆமா.
என்னடா இது என்ன போல இருக்கே அப்படின்னு நினைச்ச உடனே பார்த்தாரு.
ம்
உங்களுக்கு யார் ஐயா குருநாதர் அப்படின்னு கேட்ட உடனே, ஐயா நீங்க தான், சின்ன வயசுல கேட்டு வந்தேன், அதாவது
அரசு குடும்பத்தை தவிர வேற யாருக்கு நான் கத்துத்தர மாட்டேன்னு சொல்லிட்டீங்க.
அப்படின்னு சொன்னதுனால நான் வந்து பார்த்தேன், தூரத்துல இருந்து எல்லாத்தையும் கத்துக்கிட்டேன். மானசீக குரு நீங்க தான் அப்படின்னு சொன்னதுனால
உங்க காலடி மண்ணை எடுத்துட்டு வந்து உங்க உருவ சிலையை செஞ்சு வச்சு உங்களை மானசீக குருவா ஏத்துக்கிட்டு நானே கத்துக்கிட்டேன்ட்டேன்.
கத்துக்கிட்டேன் இல்லையா?
ஆமா
அப்ப கத்துக் கொடுக்கக்கூடிய மனம் யாருக்கு இருந்தது? ஏகலைவனுக்கு.
ஆமா,
அதே போல கட்டவர்களை வெட்டி கொடுக்கக்கூடிய மனம் யாருக்கு இருந்தது?
அதுவும் ஏகலை விழுந்துதான் இருந்தது.
ஏகலைவனுக்கு. அப்ப ஒரு வேடுவனுக்கு கொடுக்கின்ற பண்பு இருக்கே, மனம் இருக்கே, உங்களுக்கு இல்லையாமா?
என்னங்க கொடுக்கணுங்கிற எண்ணம்லாம் இருக்குங்க.
சரி,
ஆனா மான்குடி தாங்க இல்ல, அதுக்கு நான் என்னங்க பண்ண முடியும்?
என்னங்க நீங்க மான்குட்டிங்க தான் இருக்கு
ஜாதி சொன்ன கூட்டத்திலே இப்படி பார்க்கல, ஆதி முதல் அந்த மாதிரி கதையும் கேட்கல, கேட்டலே இல்லை வரைக்கும்.
பாருங்க.
சடிசன கூட்டத்தில் இப்படி பார்க்கல, ஆதி முதல்
ஆதி முதல் அந்த மாதிரி கதையும் கேட்கல. நீங்க வம்புகளை இழுக்காதீங்க, உங்க முரடுத்தனம் பழிக்காதீங்க. நீங்க வம்புகளை இழுக்காதீங்க, உங்க முரடுத்தனம் பழிக்காதீங்க.
சடிசன கூட்டத்தில் இப்படி பார்க்கல, ஆதி முதல் கேட்கல.
புளிய மரம் பெருத்து விட்டா உத்திரமாகுமா? புளிய மரம் பூசணிக்காய் காய்க்கலாகுமா?
உயிரை மட்டும் பெருத்திருந்தா உக்கிரமாகுமா? புளிய மரம் பூஜரியா காய்க்கலாகுமே.
இவரை காய்ச்சது போல் விதை இழக்கிறார், வேறு வாய்ச்சப்படால் நடிக்க பார்க்கிறார். இவரை காய்ச்சது போல் விதை இழக்கிறார், வேறு வாய்ச்சப்படால் நடிக்க பார்க்கிறார்.
சடிசன கூட்டத்துல இப்படி பார்க்கல, ஆதி முதல் கதையை கேட்கல.
தும்ப விட்டு வாழ் பிடிக்க துடிக்கிறாருங்க, நம்ம வச்சு கழுத்தறுக்க நினைக்கிறாருங்க.
ஆமாங்க.
விட்டு வாழ் பிடிக்க துடிக்கிறாருங்க, நம்ம வச்சு கழுத்தறுக்க நினைக்கிறாருங்க.
இவரு நினப்பு தானே பொழப்பு கெடுக்குது, இவரு நினைச்சதுக்கு மாற நடக்குது.
ஆமா,
இவரு நினப்பு தானே பொழப்பு கெடுக்குது, இவரு நினைச்சதுக்கு மாற நடக்குது.
இவரு நினப்புதானே போல கெடுக்குது. இப்படி பார்க்கல, ஆதி முதல் கதையை கேட்கல.
மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா? ஆசை மட்டும் ஏங்க என்ன என் பாட்டை நிப்பாட்டுற அளவுக்கு தைரியம் வந்துருச்சா?
என்னங்க இல்ல என்னங்கன்னு கேக்குறேன். இல்லம்மா, நீங்க என்ன வச்சு வரி வச்சு பாடுனீங்க?
என்ன வரி வச்சு நொறி வச்சு பாடுற?
மீசை மட்டும் வச்சிருந்தா சொல்லலாமாமா?
ஆம்பளை ஆகுமா? ஏன் சொல்லக்கூடாதா?
நீங்க எல்லாம் சொல்லலாமா?
ஏன் சொல்லக்கூடாதுன்னு கேக்குறேன்.
இங்க பாருங்களேன், மீசை வைக்கிறதுனா என்னன்னு தெரியுங்களா?
என்ன?
மீசை வளர்க்கறதுனா என்னன்னு தெரியுமா? மீசை வளர்க்கறதுனா இங்க பாருங்க, இப்படி பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்களா வளர்த்து வச்சிருக்காங்க பாருங்க, பாத்தீங்களா?
ம் ம் ம்
இவங்க எல்லாம் வளர்த்தவங்க, மீசை வளர்த்தவங்க.
வளர்க்குறோம்
மீசை வச்சவங்க என்ன பண்ணுவாங்க?
ஒட்டு மீச.
ஒட்டு மீசை வேணும்னா வச்சுக்கலாம்.
ஆ, ஆனா நீங்க வச்சிருக்கிறது வளர்த்ததுலயும் சேர்த்தது இல்ல, சேர்த்தி இல்ல, வச்சதுலயும் சேர்த்தி இல்லாமல் இருக்குது.
எங்க வாத்தியார் அப்படித்தான் வருவாரு. ஆமா, எங்க வாத்தியாரு அப்படித்தான் வருவாரு.
ஆ
ஒட்டு மீசை வச்சுக்கிட்டு வேண்ட நேரத்துல தூக்கி வச்சுருவாரு.
ஆ
ஓரத்துல வச்சுட்டு நான் எதுக்கு ரெண்டுமே இல்லாம வந்திருக்கேன்?
எதுக்கு?
அதுதாங்க காரணம் உண்டுங்க.
ஆ ஆ ஆ ஆ
என் மான்குட்டிய பக்கத்துல போய் பக்கத்துல போய் அப்படி கட்டி பிடிச்சு அப்படி உம்மா கொடுத்தேனா மான் நினைக்குங்க.
ஆ என்ன நினைக்கும்?
இந்த உமாக்காக தனியா இவ்வளவு நாளா காத்திருந்து என் மான் நினைக்குமா?
ஆ ஆ அதுக்காக தான் மீச வைக்கலையா?
அதுக்காகத்தான் மீசை கூட குத்தக்கூடாது இல்லையா?
ஆ அப்ப அதை ஏன் வரைஞ்சுக்கிறீங்க?
அந்த மனசு எனக்கு.
அதை வரையாமலே இருக்கலாமே.
அட நீங்க இவரை இழுத்து விட்டனா எவ்வளவு நாள் போகுங்க
அது மையில தானே வரைகிறது, எவ்வளவு நாள் எடுத்துக்கலாம்.
பாத்தீங்களா?
ஆ
அப்ப கயிறு மாதிரி எவ்வளவு தூரம் நாள் இழுத்துக்கிட்டே போங்க.
அப்படி கிடையாதுங்க. அது ஒண்ணு இருந்தா தான் ஆம்பளைக்கு அழகுங்கிறதுனால தானே அதை வரைஞ்சுக்கிட்டாலும் வந்து நிக்கிறீங்க.
இங்க பாருங்களேன்,
இல்ல அப்படின்னா அதை வரைஞ்சிருக்கவே தேவை கிடையாது.
நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா? நீங்க சொல்லும் பொழுது இந்த மீசையை வச்சு நான் வரைஞ்சிட்டு வந்திருக்கேன்னா அப்படி என்ன பண்ணிருக்கேன்?
ஆ ஆ அது கீழே விட்டு மேலே விட்டா.
கொஞ்சம் கீழே விட்டு மேல விட்டு அப்படி பாக்குறேன் இல்லையா? அதுதாங்க கீழே என்னன்னா மீசையை வந்து மனமே கீழே கலந்துடும், அதுக்கப்புறம் மேல ஏறணும், மேல ஏறி முறுக்கணும்னு வச்சுங்களேன், முறுக்க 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 போயிட்டே இருக்கேன்.
ஆ ஆ ம் ஆ ஆ ம் முறுக்கு மீசையா?
அப்ப முறுக்கு மீசை, அதுக்கு பேர் என்ன மீசை? முறுக்கு மீசை. அந்த அளவு வந்து முறுக்கு மீசை.
ஆ ஆ கை சுத்து முறுக்கா இல்ல
நான் போட்டிருக்கிறது என்ன மீசை? இது காதல் மீசைங்க. காதல் காதல்.
எது இதுவா? மான் மேல வச்சிருக்கிறதெல்லாம் ஒரு காதலு.
காதல் கடிதம் வரைந்தேன் உனக்கு வந்ததா வந்ததா வசந்தம் வந்ததா.
இப்படி என் மானுக்கு நான் எவ்வளவு தூரம் ஆசை ஆசையா வச்சிருக்கேன் தெரியுமா?
ஒரு தொல்லை தாங்க முடியல எனக்கு. ஐயோ நானும் என்னென்னமோ சொல்லி பார்த்துட்டேன், ஒன்றும் கேட்குற மாதிரி இல்லை. என்ன அதனால என்ன சொல்றேன்னா, உங்க மான் குட்டி உங்களுக்கு தான் வேணும்னு நீங்க நினைச்சா, அதை பிடிக்கணும்னு நினைச்சா, உங்க மானுக்கு உண்டான அங்கலட்சணம் அடையாளம் ஏதாவது இருந்தா சொல்லுங்க, அப்பயாவது நான் புடிச்சு தாரேன்.
மான்குட்டியோட அங்க லட்சம் அடையாளங்க நான் சொல்றேன்.
ஆ ஆமா, அதைத்தான் கேட்கிறேன்.
காயாத கடல் பாயே கவனேந்தி விளையாடும் கலையினமே.
காயாத கனல் பாய கவனேந்தி விளையாடும் கலையினமே.
காயாத கடல் பாயே கவனேந்தி விளையாடும் கலையினமே. தேயாத நிலவு போல் தெய்வீக ஒளி வீசும் கலை செல்வமே.
தேயாத நிலவு போல் தெய்வீக ஒளி வீசும் கலை செல்வமே.
தாயாகி மாமனை தாயாகி தாய் மாமனை கண்டது போல் புன்னுருவல் செய்தாலும் தலை சாயாதம்மா.
தாயாகி மாமனை கண்டது போல் புன்முறுவல் தலை சாயாதமா
நல்ல ஜாதி மான் ஆ, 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 பாயாதமா
பாயாதமான் தலை சாயாதமான்
பாயாதமா காதல் மனமாய் சிரித்தாள் புள்ளி பாயாதமான்
பாயாதமான்
கற்பனை கட்டாத ஒரு அற்புதம் புதுமையோடு அகத்தில் அகலத்தை கவி பருவமோடு பாயாதமான் கண்ணில் படாத நிலையிலே மெய் காதல் விழாவும் அழகிலே
அருகில் படாத நிலையிலே மெய்காதல் கொள்ளாத உறவிலே
உள்ளம் கலையவே மனமகிழவே பல கண்ணத்தை மறந்து மனத்தில் ரசிக்கும் பாயாதமான். வாவன வீதியில் ஜீவிதமாகவே காவல் புரிந்திடும் சுந்தரமான்.
காவல மீறி ஜீவிகமாகவே காவல் புரிந்திடும் சுந்தரமா
கலவை கந்தன கதம்ப மாலை கவளும் அழகிய செவ்வனமான்.
கனவை கண்ணிய கடம்பமானே கவலும் அழகிய சுந்தரமா
கங்கண கலகலவென்று முழங்கும் சதங்கை சுதங்கும் சுதந்திரமான். கலங்காதே ஆ, ஆ, கலங்காதே
கண்டு மயங்காது
கலங்காதே கலைய கண்டு மயங்காதே. மனமும் தயங்காது மறைந்து பதுங்காது மழையும் தவறாது எதையும் அறியாது அனுதினமும் நினைக்காவல் புரிந்தால் அமர்ந்தங்களை சுமந்தவளை புரிந்திடும் இனிவது பாயாதமா. கண்டதுண்டோ மல்லி உந்தன் பார்வையிலே பார்வையிலே.
ஒரு மான்கள் கண்டதுண்டோ
பசும்பொன் போன்ற நல்மேனி
பசும்பொன் போன்ற
போன்ற நல்மேனி பொழிலங்கி துலகிட அழகிய வாழ் கண்டதுண்டோ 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 உண்டோ.
உண்டோ உண்டோ உண்டோ
இது மான்குட்டி கூட அங்கலட்சணமே கிடையாது.
ஆயனோட்டும் பெண்ணே
ஆயனோட்டும் பெண்ணே.
ஆயனோட்டும் பெண்ணே அடியாதே என்று சேர்க்கிறேன். ஆயனோட்டும் பெண்ணே.